நான் இவரோட பிறவியில லாஸ்ட் பர்த்ல பிரவேசம் ஆயிருக்கேன். முத முதல்ல யாரு மாறுறது? பிரம்மா பாபா தான். பிரம்மா பாபா சொல்றாரு, நீங்களாம் ரொம்ப யூத்தா இருக்கிறீங்க இல்லையா? நம்மளுக்கு தான் வயசாயிடுச்சு, காலையில எழுந்துக்கிறதுலாம் இவ்வளோ கஷ்டமா இருக்கு. ஆனா நீங்க யூத்தா இருக்கிறீங்க, நல்லா படிக்கலாம், நல்லா பிரில்லியண்டா இருக்கலாம், நல்லா படிச்சு என்னோட பெரிய பதவிக்கு வரலாம் நீங்க அப்படின்னு யார் சொல்றாங்க? பிரம்மா பாபா சொல்றாரு. ஆனா நம்ம கூடவே பாபா இருக்கிறதுனால நான் அடிக்கடி பாபா நினைவுல அதிகமா இருக்கேன் தெரியுமா? பாபா என் கூடவே தூங்குறாரு. யார் சொல்றது? பிரம்மா பாபா பெருமையா சொல்லிக்கிறாரு, பாபா என் கூட தூங்குறாரு. இப்போ அந்த தாதியெல்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க, குல்சார் தாதி உடம்புல பாபா வராரு, அவங்க ஜானகி தாதியை வந்து அப்படியே அவங்க போய் பிடிச்சிப்பாங்களே, அது மாதிரி என்னால பாபாவை போய் பிடிக்க முடியாது. குல்சார் தாதியே சொன்னாங்க, நான் எல்லாரும் சொல்றாங்க நீங்க பெரிய பாக்கியசாலி அப்படின்னு, நீங்கெல்லாம் சௌபாகியசாலி. ஏன்னா நான் பாபாவை வந்து கண்ணால நேர்ல பார்க்கவே முடியாது, காதால மகா வாக்கியத்தை கேட்க முடியாது. அப்போ அப்படின்னு அவங்க ஆஃப் ஆயிடுவாங்க. அப்புறமா படிச்சுப்பாங்களாம், முரளி என்ன சொன்னாருன்னு கூட அவங்களுக்கு தெரியாது. குல்சார் தாதிக்கு சுத்தமா ஞாபக ஞாபகமே இருக்காதான் இல்லையா? நான் வந்து பாபா திருஷ்டி பார்க்க முடியாது, முரளிய கேட்க முடியாது, அப்புறமா நான் தான் படிச்சுப்பேன் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா நீங்கெல்லாம் பாருங்க, பாபா பாக்குறீங்க, மகாவார்த்தையை கேட்குறீங்க, அப்ப நீங்க சௌபாகியசாலி, நான் சிங்கிள் பாக்கியசாலி அப்படின்னு சொன்னாங்க. அது மாதிரி பிரம்மா பாபா சொல்றாரு, நான் கூட சிங்கிள் பாக்கியசாலி தான் அப்படின்றாரு. பாபா வந்து எல்லாம் அந்த காலத்துல அப்படியே இந்த கிருஷ்ணரை எல்லாம் கட்டி பிடிச்சிப்பாங்களே மாதாஸ்லாம், அந்த மாதிரி பிடிச்சிப்பாங்க போல இருக்கு அந்த பீரியடு. ஆனா என்னால பண்ண முடியலையேன்னு பிரம்மா பாபாக்கு கவலை. ஆஹ் ஆனா நீங்க நீங்க பெரிய சௌபாகியசாலிங்க நீங்களாம் அப்படின்றார். சிவபாபா லோன் எடுத்துட்டு வந்திருக்கிறாரு, அவரை நீங்க வந்து இப்ப எப்படி லிங்கத்தை கட்டி பிடிச்சிக்கிறாங்களே அது மாதிரி அந்த காலத்துல சிவ பாபாவை என்ன பண்ணுவாங்க. ஆனா பிரம்மா பாபால அப்படி செய்ய முடியுமா? ச்சே, என்ன பாக்கியம் பாத்தீங்களா உங்களுக்கெல்லாம். என்னால சிவபாபா உடம்புல இருக்கும்போது என்னால ஒன்றும் செய்ய முடியாதுல்ல அப்படின்றார். நம்ம பாக்கியத்துல இந்த அதிர்ஷ்டம் இல்லை பாத்தீங்களா? ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கவலைன்னா இவருக்கு ஒரு கவலை, பிரம்மா பாபாவுக்கு. ஆஹ் அதனால நீங்க ரொம்ப அதிர்ஷ்ட நட்சத்திரங்கள் அப்படின்னு ஐஸ் வச்சுட்டாரு பிரம்மா பாபா. ம். குழந்தைங்க எப்பவுமே எப்படி இருப்பாங்க? அதிர்ஷ்டசாலிங்க தான். இந்த டிராமால எந்த ஒரு சீனை பார்த்தாலும் ஆஹா அருமையான டிராமா ஆஹா அப்படின்னு நினைக்கணுமா? அப்படி நினைச்சா அந்த சீன் எப்படி வந்தாலும் பயப்பட மாட்டீங்க. ஏனெனில் டிராமாவுடைய knowledge உங்களுக்கு கிடைச்சிருக்கு. நிகழ்காலம் இப்ப நடக்கிறது என்ன யுகம்? நம்மளுக்கு நன்மை தரக்கூடிய யுகமாகும். இப்ப இந்த டிராமால எந்த ஒரு சீன் நீங்க பாக்குறீங்க, அது மத்தவங்க கண்ணுக்கு துக்கமா இருக்கலாம், ஆனா அதுல அந்த ஆத்மாவுக்கு நன்மை இருக்குன்னு நினைச்சுக்கோங்க.
எல்லாருக்குமே நன்மை இருக்கு. உங்களுக்கும் நன்மை இருக்கு, அவங்களுக்கும் நன்மை இருக்கு. இப்போ உங்களுக்கு அது நன்மை இருக்கிற மாதிரி தெரியாது, அது துக்கமான சீனா இருக்கும். திரைக்கு பின்னால நல்லதுன்னு நீங்களே பார்க்க போறீங்க. அன்னைக்கு அந்த சீனை, அந்த துக்கம் கஷ்டம் வரலன்னா இன்னைக்கு நாம இப்படிலாம் இருந்திருக்க முடியாது அப்படின்னு நீங்க ஃபீல் பண்ண போறீங்க. இப்போ தெரியாம இருக்கலாம் நிகழ்காலத்துல, ஃபியூச்சர்ல போய் தெரிஞ்சுப்பீங்க அதுல என்ன நன்மை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதனால எல்லாம் நல்லதுக்கு தான். ஃபியூச்சர்ல போய் எப்படியோ ஒரு நாள் தெரிஞ்சுக்க தான் போறீங்க. ஆனா இப்பவே என்ன பண்ணுங்க, நல்லதுக்குன்னு நினைச்சு ஃபுல் ஸ்டாப் வச்சிடுங்க. அதனால எது நடந்ததோ நன்றாகவே நடந்தது. இப்ப என்ன நடந்துட்டு இருக்கோ ப்ரெசென்ட்ல நன்றாகவே நடந்து கொண்டு இருக்கின்றது. ஃபியூச்சர்ல என்ன நடக்கணும்னு டிராமால இருக்கோ அருமையா இருக்கும், உங்க நல்லதுக்கு நடக்கும். உங்களுக்கு இப்ப புரியலனாலும் பின்னாடி புரியும். அதனால ஆஹா டிராமா ஆஹான்னு நினைச்சுக்கோங்க.